அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 16.8.2025 ஆடி மாதத்தோட கடைசி நாள். அதோடு சேர்ந்து வரக்கூடிய கோகுலாஷ்டமி, ஆடி கிருத்திகை, நல்ல சில அமைப்புகள் நாளைய தினம் சேர்ந்து வருகின்றது. நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான சில வழிபாடுகள், கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்காக நாம் என்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத 2-3 பதிவுகளாக நம்முடைய சேனலில் ஏற்கனவே நான் உங்ககிட்ட பகிர்ந்திருந்தேன். அதில் ரொம்ப முக்கியமானது இந்த ஆலமர இலை வழிபாடு. யாருக்கெல்லாம் ஆல இலை நாளைக்கு கிடைக்குதோ அவங்க யாருமே தவற விடாதீங்க. அதில் சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வார்த்தையை நாம் எழுதுவதன் மூலம் நம்ம என்ன கேட்கிறோமோ அதை நிச்சயமாக கிருஷ்ணன் நமக்கு வாரி வழங்குவார். இப்போ இந்த பதிவில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகையும் இருக்குது, அதே போல் கோகுலாஷ்டமியும் இருக்குது. அதனால் நாளைக்கு நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் நாம் சேர்க்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன். உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதில் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் சேர்த்தீங்கன்னா கூட போதும், நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். முதல்ல நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடியது கல்லுப்பு. அந்த கல்லுப்பில் ஒரு உப்புக்கல் எடுத்து நீங்கள் குளிக்கக்கூடிய அந்த பக்கெட் தண்ணீரில் போட்டால் கூட போதும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள், பயம், பதட்டம், தேவையில்லாத எண்ணங்கள் இவையெல்லாம் நம்மை விட்டு தானாகவே போய்விடும். ஏன்னா நாளைக்கு நம்ம முருகர் வழிபாடையும் செய்வோம், கிருஷ்ணர் வழிபாடையும் செய்வோம். அதை செய்வதற்கு முன்பு நாம் நேர்மறையான எண்ணத்தோடு இருந்தால் மட்டுமே நாம் கேட்கக்கூடியவை நமக்கு கிடைக்கும். நம்மளே நம்பிக்கை இல்லாமல் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஏனோ தானோன்னு யோசிச்சோன்னா நமக்கு அந்த மாதிரியான பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் கல்லுப்பு போட்டு குளிக்கலாம், மஞ்சள் பொடி அதை நீங்கள் சேர்த்து குளிக்கலாம். வாழ்க்கையில் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக மங்களமான மஞ்சள் பொடியை சேர்த்து குளிக்கலாம். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஏலக்காய் பொடியை நம்ம சேர்க்கறதுனா சேர்க்கலாம். இதில் ஏதாவது ஒரு பொருள் சேர்ப்பதும் அல்லது 2-3 பொருட்கள் ஒன்றாக சேர்ப்பதும் அவரவரோட விருப்பம். பன்னீர் சேர்த்து குளிப்பது அப்படிங்கிறது நம்முடைய மனதுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும், மனதை அமைதிப்படுத்தி ஆசுவாசப்படுத்தும். பன்னீர் சேர்க்கலாம், அல்லது ரோஜா இதழ்கள் இருந்ததுன்னா நீங்கள் சேர்க்கலாம். ஆடி கடைசி நாள் அப்படிங்கிறதால வேப்பிலை, கொழுந்து வேப்பிலை இலைகளை நம்ம சேர்த்து குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பு அந்த தண்ணீரில் போட்டு வச்சிங்கன்னா கூட அதனுடைய சாரெல்லாம் அந்த தண்ணீரில் இறங்கிடும். நமக்கு ஒரு கிருமி நாசினியாக அது இருக்கும். அதுக்கப்புறம் பசுந்தயிர் நம்ம சேர்த்து தண்ணீரில் சேர்த்து கலந்து குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. நம்மை பிடித்த தர்திரியம் நம்மை விட்டு அகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் பசுந்தயிரை உடம்பு முழுவதும் பூசி ஒரு 10 நிமிடம் ஊற வைத்து அதன் பின்பு குளிப்பாங்க. அதனால் அவங்கவுங்களுக்கு எந்த பொருள் கிடைக்குதோ அதை வந்து நாளைக்கு நீங்கள் போட்டுட்டு தண்ணீரில் போட்டுட்டு அதுக்கப்புறம் குளிங்க. சனி நீராடல் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணெய் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. இன்னும் சில பேர் கருப்பு எள் கூட குளிக்கிற தண்ணீரில் சேர்த்து குளிக்கும் பழக்கமுடையவர்களாக இருப்பார்கள். எது எப்படியோ ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் சேர்த்து குளிச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தை அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நாளைக்கு நீங்கள் அவசியம் உச்சரிக்கணும். மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, வாசுதேவருக்கு வணக்கம் அப்படிங்கிறத தான் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இந்த ஒரு வரி மந்திரத்துக்கு ஆழ்ந்த கருத்துக்கள் அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. இந்த ஒரு மந்திரம் வைணவத்தில் மிக முக்கியமான மந்திரமாக கருதப்படுது. இதற்கு துவாதசாஷரி மந்திரம் அப்படிங்கிறதும் ஒரு பெயர் இருக்குது. இந்த மந்திரத்தை யார் ஒருத்தவங்க நாள் முழுக்க உச்சரிக்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, இதில் ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம், நமோ அப்படிங்கிறது வணக்கம், பகவதே அப்படிங்கிறது பகவானுக்கு உரிய, வாசுதேவாய அப்படின்னா கிருஷ்ணனுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வாசுதேவனுக்கு எங்களுடைய வணக்கத்தை தாழ்மையாக சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு பொருள்படுது. இந்த மந்திரத்தை நம்ம நாளைய தினம் உச்சரிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் எத்தகைய பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். நோய்களினால் பாதிக்கப்படுவோர்கள் இதை நம்ம உச்சரிக்கும் பொழுது நல்ல ஒரு உடல் முன்னேற்றம், ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த ஒரு வரி மந்திரம்தான் மிக முக்கியமான தன்வந்திரி மந்திரமாக சொல்லப்படுகிறது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமாய விநாசாய திரைலோக்கிய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமோ நமக. யார் ஒருத்தவங்க தீராத உடல் நோயினால் கஷ்டப்படுகிறார்களோ அவங்க தினமும் ஒரு டம்ளர் தண்ணீரை எடுத்துக்கிட்டு இந்த ஒரு மந்திரத்தை 27 முறை நம்ம சொல்லும் பொழுது நம்முடைய உடல் சார்ந்த நோய்கள் தீர்க்கப்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ நம்மளுடைய மன அமைதி, உடல் ஆரோக்கியம், நேர்மறையான அதிர்வுகள் இவை எல்லாமே நாளைய தினம் ஏற்படும். இந்த ஒரு மந்திரத்தை ஒரு முறை உச்சரித்தால், நீங்கள் ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து இந்த ஒரு வரி மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச அளவு உச்சரிங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மேனிஃபெஸ்டேஷன் நோட் வச்சுருந்தீங்கன்னா அந்த நோட்லையும் இதை நீங்கள் 27 முறை நீங்கள் எழுதலாம். வெறும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் எழுதி பாருங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதை தவிர நம்ம உச்சரிக்க வேண்டியது,
அதை தவிர ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். அல்லது கிருஷ்ணருடைய மூல மந்திரம் ஓம் தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். எந்த ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்னரும் இந்த கிருஷ்ணரோட மூல மந்திரத்தை நீங்கள் 108 முறை ஜபித்து நீங்கள் தொடங்கினால் அந்த காரியம் நிச்சயமாக வெற்றி அடையும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது மிக முக்கியமான மதன கோபால மந்திரம். இந்த கோபால மந்திரம் பொதுவாகவே குழந்தை பேறு இல்லாதவர்கள் தினந்தோறும் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். நம்ம குழந்தை பேர் இல்லைனாலே ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறது சஷ்டி விரதம் இருங்க அப்படின்னு தான். அதுக்கப்புறம் நம்ம இந்த நந்தகோபாலனை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக குழந்தை கிருஷ்ணரே உங்கள் வீட்டில் வந்து பிறப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மதனகோபால மந்திரம் ஹோம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் தினம்தோறுமே கொஞ்சம் வெண்ணெயை வந்து உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிச்சுட்டு அந்த வெண்ணெயை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளைய தினம் நம்ம அனைவரும் போற்றி கொண்டாட வேண்டிய ஒரு தினம். அட்லீஸ்ட் நாள் முழுக்க கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டுமாவது நாம் அனைவரும் உச்சரிக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.